கமிட்டியால பைக்கை ஒழுங்கு பண்ணி கயிறு போட்டு கொண்டு போங்க. பைக்கை ஊட விடாதீங்க. பைக்கு ஊட போச்சுன்னா அந்த பைக்கை நிப்பாட்டிருங்க, சரியா? கமிட்டியால அதை ஒத்துழைப்பு பண்ணி சரியா நடைமுறைப்படுத்துங்க.
ஒன்றிய கழக செயலாளர் முத்துராமலிங்கம் அவர்களும் நம்ம வேணா லைட் ஆகிடுங்க. போயிருப்ப ட்ரீட் வாங்குறது பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்கினேன். நீ சைடுல இருக்கிற பைக்ல கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒன்றில் ஒன்றில் பதினாறு வடிகள். இந்த பந்தயத்தை துவக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி மிக்க ஒன்றிய கழக செயலாளர் திரு வழக்கறிஞர் போஜராஜா, மூன்றாவது பரிசு தட்டி சின்னமாடு தேனி மாவட்ட முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணன், நான்காவது பரிசு தட்டி சின்னமாடு தேவாரம் முத்தாண்டம்மன் துணை கூட்டமைப்பை சேர்ந்த மணி துரைசிங்கா.
ஆ போட்டோம் போட்டு போட்டோம்.
ஆனா போட்டு மாடு விட்டாச்சுனே, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. ஏன் மெதுவா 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 மெதுவா. ஒன்றில் இரண்டில் சிறிய மாட்டு ஒரு பந்தயத்தில் பதினாறு வடியார். ஒன்றில் இரண்டில் பதினாறு வடியார். முதலாவதாக தனியார் பற்றி செல்ல பாண்டிய நம்பளால் ரெண்டு, இரண்டாவது அனைத்து ரஜினி பால் பண்ணாய் பைக் வாப்பா பைக் வாப்பா. மூன்றாவதாக சிவகங்கை நகர் அருண் சூரியா நாடியன் திருமுருகன், நான்காவதாக சாத்தம்பத்து வீர தமிழுக்கு, ஐந்தாவதாக அணைப்பட்டி சுபத்ரா போடுதா கூடலூர் சேர்ந்த சரவணன், ஆறாவதாக கூடலூர் பூமிராஜா போடுதா போடுதா, ஏழாவதா மேலே செம்பன் மாறு ஏழு ஐந்து பேர் சாமி துணை, எட்டாவது என்னுடைய மாடு மேலே செம்பன் மாரியா கம்பம் பெருமாள் பொம்மை தேவரா அதிகாரி வீங்க கருங்காலக்குடிய சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் கருப்பையாக அவனியாபுரம் முருகநாயக்கரை மருக்கோடு பெண் வீரனா காரம்பூரை சேர்ந்த பாண்டி நெய்வா சஞ்சய் காந்தியா நகரம்பட்டி கண்ணதாசன் சாக்கோட்டை கோயம்பால் மரமில்லா சாக்கூர் செல்வம் ஒய்யன் பிள்ளரா கருப்பூர் வீரையா சுரையா கல்லுப்பட்டியை சேர்ந்த குருநடியான் சூரையா காமியார்பட்டியை சேர்ந்த நந்தினியா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு மணி. எப்பா இந்த பைக் என்ன எத்தனை பேரு வரத்திருந்த பெரிய மாடு நீ வேற நிறைஞ்ச கமிட்டி என்ன பேச்சு கொடுத்த வாயில என்ன வச்சிருக்கிய? எல்லா பைக்கும் வர சொல்லுங்க. பேச்சு கொடுத்த கமிட்டி எல்லா பைக்கும் வர சொல்லுங்க முன்னாடி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடியா போடுது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டு வர்த்தனி பால் பண்ணார். இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் சூர்யா, மூன்றாவதாக கம்மியார்பட்டி செல்லப்பாடி நம்பலாம் ஆத்தூர் உக்ரபாணி தேவர், நான்காவதாக மீண்டும் கூடலூர் சேர்ந்த போது ராஜா வழக்கறிஞர். நான்கு வடிவில் கடுமையான பராடா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க போய் சின்ன மாடு ஓட்டிட்டா பைக் வந்து போயா.
தம்பி பைக் வாங்கி சொல்றது கதையா? ஏயா வாயா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடியால் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஞ்சினி பால் பண்ணார். இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ, தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகான் ஓடுவா. மூன்றாவது இணைந்து வைக்கிற மேல செம்மன் மாறி வெட்டு கருப்பது நிலைக்கு. நான்காவதாக சாமியார்பட்டி செல்ல பாட்டி எனப்படும். ஐந்தாவதாக அகன்று வைக்கிற மாடு அஞ்சாவது மாடு பின்னாடி வர பைக் வருகிறது. ஐந்தாவது இணைந்து வைக்கிற மாடு கோபுராஜா வழக்கறிஞர் கூடலூர். ஆறாவது அகன்று வைக்கிற மாடு ஒன்றில் இரண்டு பதினாறு வண்டியார். தம்பி பைக் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? பைக் வாங்க போய் நம்ம வேணும் மெதுவா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச் மாடு கல்லுப்பட்டி விருந்தரியான் தேர்வாய். மதுரை மாவட்டம் ராஜா அண்ணாமலை அம்பலா தெய்வேந்திரன் படம் நினைவாக. இரண்டாவது முன்னேற்றம் சின்னமாடு கூடலூர் கோபுராஜா வழக்கறிஞர். சென்டர்ல கட்ட இருக்கு மாடு யாரும் பிடிக்காதப்பா. ஓட்டாளர் இருக்கவனு சென்டர்ல தடுப்பு சேர் இருக்கு, தடுப்பு சேர் இருக்கு, தடுப்பு சேர் இருக்கு. கூடலூர் அமரன் மூக்கத்தேன் கோபுராஜா.
வீடியோ ரைட்டு போவா லெஃப்ட் போவா?
இல்லை இல்லை, அப்படியே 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 போங்க, அப்படியே
ஓட்டாளர் இருக்கவனா, ஓட்டாளர் இருக்கவனா. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி நாட்டாணி செய்தில சென்டர்ல கட்ட இருக்கு.
ஓட்டு ப்ரோ. ஓடி ஓடிங்க.
ஓட்டாளிகள் கவனம், ஓட்டாளிகள் கவனம். போடுப்பா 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 போடுப்பா. அட பைக்கு வந்து விளையா காட்ட மாட்டேன். யாராவே வந்து விளையா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வழியால் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஜினி பால் பண்ணார். இரண்டாவது உயிரிழக்கிறமான கோபுராஜா வழக்கறிஞர் கூடலூர்.
போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ, போட்டு போட்டு மாடி
மூன்றாவது சாமியார்பட்டி செல்ல பாட்டி எனப்படார். நான்காவது அமர்ந்திருக்கிற வேற செம்பன்மாறு சொத்து கருப்பர்கள். ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. அஞ்சாவது மாட்டு பின்னாடி ஒரு பைக்கு, முன்னாடி ஒரு பைக்கு.
போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ. இடம் இருந்தால் விட்டுருங்க.
ஒன்றல்ல இரண்டுல பெரிய பெரிய மாட்டு பந்தயத்தில் பதினாறு வழியார்.
ஆ எல்லாம் சேர்ந்துல வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஆ சேர்த்து வருது.
முதலாவது அமைந்திருக்கிற தேனி மாவட்டம் அர்த்தனி பால் பண்ணை அணைப்பட்டி.
இடம் இருந்தால் விட்டுருங்க.
அப்போ மட்டும் தான் போகிறோம்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் வழக்கறிஞர் போபுராஜா.
அதான் இடம் இருந்தால் விட்டுருங்க.
மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர்தனை லிங்கி. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ.
ஓ வாங்க.
இல்லை இல்லை, போட்டு போட்டு மாடு போட்டு. இந்த தோட்டோட போயிருங்க.
மாவட்டம் அணைப்பட்டி அர்த்தனி பால் பண்ணை
என்ன வீடியோ பின்னாடி வைங்க.
இடம் இல்லைல்ல உங்களுக்கு. ஓ மொத்தமாக வருது.
போடு போடு போடு. அவருக்கு இன்வைட்டு, அவர் ரூமத்தி கிளம்பிட்டாப்ல.
சரி வா.
ஆ ஏறிடுங்க.
போமா.
ஆ போட்டு போட்டு
முதல் தெரியாத நாங்க மேலே ஏற்றி வச்சிருந்தா அப்புறம் அப்படித்தான் என்ன பண்றது? இது பூச்சிட்டு போய் அது சின்ன மாடு அடுத்து போய். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியன் நம்மள மாப்பனூர் உக்ரமாணி தேவர், மூன்றாவதாக கூடலூர் சொன்னார் அனைத்து ஹர்பதி பால் பண்ணார்.
போட்டு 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 போட்டு.
போடுபா போடுபா மாடு கடுமையான தம்பி வீட்டுக்கு கொஞ்சம் வாங்க. வீடியோ போட்டாலே ஸ்கூட்டி ஊராட்சி விட்டு ஊராட்சி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட கூடலூரை சேர்ந்த பூதுராஜா வழக்கறிஞர். அண்ணே அந்த முன்னாடி ஒரு பேர் பைக் வந்து யாருன்னு. இரண்டாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் அமலார் ஆசிரியர் வீரபாண்டி தேவார்.
கொடி வந்துருச்சுங்கய்யா. ஆ தாண்டி பாடிங்க. அப்படியே போய் தாண்டி போடவா? ஆ ஆமாம்.
மூன்றாவதா அணைப்பட்டி வர்த்தினி பால் பண்ணார். கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் தனியாக போட்டுங்க போட்டுங்க இழுத்து போனேன். நடந்து முடிந்த பெரிய மாட்டு முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு கல்லுப்பட்டி விருந்தடியான் தேர்வார்.
இல்லை, கேப் நிறையா இருக்கும்.
மாம்பழம் திருவேந்திரன் அமரா.
நல்ல மாடு இருக்கனால உங்களால் ஒழுங்கா உட்கார முடியாது. ஆ ஆமாம் ஆமாம். பாய
கூடலூரை சேர்ந்த பூதுராஜா வழக்கறிஞர். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு வெங்காட்டம்மன் துணை கூட்டாட்டத்தை சேர்ந்த மணி துரைசிங்கம் என்று விரும்பி தெரிவிக்கிறார்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓரமா போவோம். ஒன்னும் அவசரம் இல்ல.
டிராக்டர் தாண்டி படிங்க.
மாட்டை இழுத்துரு, மாட்டை இழுத்துருப்பா. தம்பி ரெடி, மாட்டை இழுத்துருங்க. மாட்டை மாட்டை இழுத்துருங்க. தம்பி ஒரு ஆளுக்கு பிடிக்கணும், வெளியில ஒரு ஆளுக்கு பிடிக்கணும், வெளியில ஒரு ஆளுக்கு பிடிக்கணும்.
ஆ படிங்க.
மாட்டை மாடு மாறாங்க.
ஆ நான் இறங்கிறேன். கூட போகிறாங்களோ. போட்டு போட்டு ஏறு ஏறு. ஆ ஏறி ஏறி. ஆ.
போட்டு போட்டு போட்டு. ஆ, போயிருங்க போயிருங்க. போய் போய்.
கொல்லங்குடி அறியாமல் வீரமுத்துப்பட்டி
வளைவு வளைவு.
ஒன்னாம் தேதி நாலு மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்று. எங்க பாத்திரம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா இரண்டாவது பரிசு கட்டுப்பட்டாரு கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபிராஜா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த கோபிராஜா வனராஜா, கோபிராஜா கூடலூர் வனராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு கோபிராஜா கூடலூர் வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கூடலூர் சேர்ந்த வனராஜா கோபுராஜா. ஜாயிண்ட் இருக்கு, அது ஜாயிண்ட் இருக்கு.
போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சேர்ந்த வழக்கறிஞர் கோபுராஜா வனராஜா. போடுபா ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். இரண்டாவதா சாமியார்பேட்டை செல்ல பாண்டியரம்பலம் ஆப்பனூர் உக்ரபாண்டி தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கப்பனா வீரகுமாரா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா கூடலூர் வனராஜா. போடுபா போடுபா போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் வனராஜா வட ராஜா மோட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பார். இரண்டாவதா சாமியார்பேட்டை செல்ல பாண்டியரம்பலம் ஆப்பனூர் உக்ரபாணி தேவார். நாங்க பார்க்க போத மூன்றாவதாக அணைப்பட்டி சேர்ந்த வர்த்தினி பால் பண்ணாய். பதினாறு வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வனராஜா. போடுவா பெரிய மாட்டிலே வெற்றி பெற்றாரே மூக்கப்பன் தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பர் மாத்தனூர் உக்ரபாண்டி தேவார். போடுவா போடுவா பைக் வாப்பா தம்பி, பைக் வாயா, பைக் வாங்க. நீ முன்னாடி ஒரு கமிட்டி பைக்கு கொஞ்சம் விட்டு வாங்குறேன்.
விட்டுருங்க ப்ரோ, மூணு நாளில் காமிச்சிருவோம். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, மூணு நாளில் காமிச்சிருவோம்.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் வனராஜா.
ஆ, விட்டுருவோம்.
ஏன் மதுவா அப்போ முத்துப்பாண்டி வாங்க வாங்க.
போட்டு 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 போட்டு.
போட்டு போ, பின்னாடி போட்டு போங்க. ஆ போயிடுங்க.
காளியம்மன் துணை. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட கூடலூரை சேர்ந்த கோபுராஜா வழக்கறிஞர் கூடலூரை சேர்ந்த மனோ ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது எதிர்ந்த மாடு சிவகங்கை சேனை செல்லப்பாண்டிய நம்பராம் காமியார்பட்டி ஆப்பனூர் உக்ரபாணி தேவார். பதினாறு வண்டிகளிலே எனக்கு பக்கத்துல இருக்க அளவு அப்போ ஏத்தாப்புல ஒரு பஸ்ல கொஞ்சம் வரணும் நினைக்கிறேன். முன்னாடி நம்ம கமிட்டி நாலு பேர் வரணும். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட கோபுராஜா வழக்கறிஞர் கூடலூரை சேர்ந்த மன ராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி போக்காப்பார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலாம் ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார். பதினாறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி சேத்துப்பட்டு கோசுதர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக திரு சிஞ்சு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு மற்றும் பந்தயத்தில் பதினாறு வண்டிகள். பதினாறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
பைக்காப்பு அப்போ அது கேட்கட்டா யாருப்போ? ஐயா கேட்கட்டா யாருங்க ஐயா? ஐயா பிரபு.
ஓட்டு ஓட்டுனா
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபிராஜா வனராஜா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வழக்கறிஞர் கோபிராஜா வனராஜா வீடு முதலாவதாக வேண்மதுவா. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலாம் ஆத்தனூரை சேர்ந்த உக்கிரபாண்டி தேவார். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். வேண்மதுவா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபிராஜா மனோராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாமியார்பேட்டை சேர்ந்த செல்ல பாண்டிய நம்மள மாத்தனூர் உக்கிரபாண்டி தேவார். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு சேர்த்திடா வழக்கறிஞர் போசுராஜா வன ராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருந்த சாரதி மோக்கப்பா. பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக விருது கோபா.
போட்டு போட்டு
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போசுராஜா வனராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா.
போட்டு போட்டு
சென்டர்ல கட்டா இருக்கு, சென்டர்ல கட்டா இருக்கு, சென்டர்ல தடுப்பு சோறு இருக்கு. ஓட்டாளிகள் கவனம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கூடலூரை சேர்ந்த போசுராஜா வழக்கறிஞர் வனராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா ஓட்டு வருகின்ற சாரதி மோக்காப்பார்.
அப்படியே
இரண்டாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்ல பேரு நம்பலம் ஆத்தனூர் உக்ரபாண்டி தேவர்.
உள்ள மாடி நல்லா.
இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார். கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போது ராஜா வன ராஜாவுடைய மாடு முதலாவதாக. அது ஓட்டு வருகின்ற சாரதி மூக்கப்பன் மூக்கப்பன் மூக்கப்பன். கூடலூரை சேர்ந்த வன ராஜா. அப்ப வெளியே தாண்டி மாட போறீங்க தம்பி, வெளியே தாண்டி போறீங்க. முதலில் எடுத்து முதலாவதா கூடலூரை சேர்ந்த பூமி ராஜா வன ராஜா. அப்படியே ஓரங்கட்டி படிக்கிறேன். அப்படியே அங்கிட்டு போனேன், அங்கிட்டு போய் சுத்திட்டு வரேன்.
ரைட்டு.
ரைட், வெளியே வாங்கிருங்க.
ஓகே.
நடந்து பெரிய அண்ணே நமக்கு சென்டர்ல வச்சுக்கணே. அண்ணே வலது பக்கம் மூணாவது மாடு வந்து ரோட்டு மறிக்காதப்பா. சென்டர்ல ஒரு மாடு மாடு மறிக்காது, யாரும் இறங்க அடிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாரு பாருங்க. ஏ சென்டர்ல சென்டர்தான். நகரம்.